வணக்கம் மக்களே. ஸோ டைட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. அநேகமாக நான் எப்பயுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டு தான் டைட்டில் போடுவேன். என்ன டைட்டில் போட நினச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ பேசிக்கொண்டிருக்கக்குள்ள ஆல்ரெடி பிக் பாஸுக்கு வைல்ட் கார்டு என்ட்ரியாக போன போட்டியாளர் டைட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதுவும் சமீபத்தில் தான் நடந்திருக்கு. அதுவும் அர்ச்சனா அவர்கள் எப்படி டாப்ல நின்னாங்களோ அது மாதிரி தான் அவங்களும் நின்று வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஓகே, நம்ம இந்த விடயத்தை வந்து சில பேர் வந்து என்ன சொல்லலாம், கதறி கொண்டிருக்கானுங்கல்ல, அதனால நம்ம இந்த விடயத்தை பேசிடலாம் அப்படின்னு போட்டு நம்ம அந்த டாபிக் எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்களுக்கு வந்த கைதட்டல்கள், அதிர்ந்த அந்த வெற்றி முழக்கங்கள், அதை பற்றி பேசலாம். அதே நேரத்தில் கமல்ஹாசன் டே பை டே வந்து ரொம்ப மோசமாக போய் கொண்டிருக்காரு. அதாவது மக்களோட வெறுப்பை சம்பாதிச்சு கொண்டிருக்காரு. ஸோ ஆல்ரெடி அவர் வந்து ஒரு 10ஓட 11வதா ஒரு நடிகராக நடிச்சாதான் அவரோட படங்களை கூட மக்கள், ஐ மீன் அவருக்காக மக்கள் போவாட்டியும் இப்போ விஜய் சேதுபதி சார் அவர்கள், சிம்பு சார் அவர்கள், ஃபஹத் ஃபாசில் சார் அவர்கள், அனிருத் அவர்களோட இசை அப்படின்னு அதுக்காக மக்கள் வருவாங்க அப்படின்னு போட்டு 10ஓட 11ஆ தான் அவர் படங்களே நடிக்கிறாரு. படங்களே ஓடும் அப்படின்ற நம்பிக்கையில தான் தயாரிப்பாளர்களை படங்கள் எடுக்கிறாங்க. This is what அவருடைய சினிமா நிலவரம். அண்ட் ஷோ அப்படின்னா ஜீரோ நாலேஜ். அதுக்கு சீசன் 7 உதாரணம். அப்படி இருக்க மென்மேலும் ஏன் இவ்வளவு வெறுப்பை வந்து ஒரு மாயாக்காக இவர் வந்து இப்படி பண்றார் அப்படின்னு சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் வை கமல் வை அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. சரி, இதெல்லாத்தையும் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, நான் ஒன்னே ஒன்று தான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். பிக் பாஸ் டைட்டிலில் அடிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டேயே உள்ளுக்குள்ளே இருக்கணும், இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு தான் வந்திருக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கலாம், இல்லை 30வது நாள் வந்திருக்கலாம், இல்லை 90வது நாள் கூட வந்திருக்கலாம். ஆனால் மேட்டர் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மக்களோட சப்போர்ட் இருக்கா, மக்களோட ஓட்டு இருக்கா, அதுதான் ஃபஸ்ட்டு. மக்கள் ஓட்டு இருந்தால் நீங்கள் வந்து 90வது நாள் வந்தால் கூட நீங்கள் தான் வின்னர், வேற எந்த இதுவுமே இல்லை. சரிங்களா? அடுத்தது இன்னொன்று சொல்லிக்கிறேன். 2023ஆம் ஆண்டு ஹிந்தியில் நடந்த பிக் பாஸ் OTT season 2ல எலிஃப் ஜாதவ் அப்படின்றவர் தான் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து பிக் பாஸ் அந்த பிக் பாஸோட டைட்டிலை வந்து வின் பண்ணவர் வந்து எலிட் ஜாதவ் அப்படின்றவர் பிக் பாஸ் OTT season 2ஓட title winner. Big பாஸுக்கும் சரி, பிக் பாஸ் OTTக்கும் சரி ஒரே கம்பெனி தான், ஒரே இதுதான் நடத்துகிறாங்க, ஒரே சேனல் தான். அங்கே ஹிந்திலையும் சரி, இங்கே தமிழ்லையும் வந்து ஒரே கம்பெனி, ஒரே சேனல். அங்கே ஹிந்தியில் ஒரே கம்பெனி, ஒரே சேனல் தான். இதில் எந்த இதுவுமே இல்லைப்பா. சரிங்களா? அர்ச்சனா ரசிகர்கள் ஒன்றே ஒன்று தான். அர்ச்சனா ரசிகர்கள் அப்புறம் வந்து இந்த கொமனாக இருந்து கொண்டு அர்ச்சனாவோட நல்ல குணத்துக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள் இந்த நிறைய குறைச்சி கொண்டிருக்கோம், நிறைய கதறி கொண்டிருக்கோம். இந்த கமல்ஹாசன் கூட இன்னைக்கு வந்து மணி வந்து ஒரு விடயத்தை சொல்லிக்குள்ள கதறினார்ல, அப்படி நிறைய கதறல் இருக்கும். அதெல்லாம் நம்மளை டைவர்ட் பண்ண ஒன்றுமே தேவையில்லை, கண்டுக்காதீங்க, சரிங்களா? சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று குறைக்கணும்னுவாங்கல்ல, அப்படின்னு நினச்சி போட்டு நம்ம ரூட்டு ஓட்டு போடுறது, அர்ச்சனா அவர்களை பற்றி நல்லதை வந்து சொல்கிறது, ஜனவரி 15ஆம் தேதி விடியக்குள்ள அர்ச்சனா அவரோட வெற்றியை வந்து கொண்டாடுறது, சரிங்களா? அவ்வளோதான். வெள்ளி, அதாவது சனிக்கிழமை நைட்டு தகவல் வெளியில் வந்துடும். ஸோ நம்ம சனிக்கிழமையிலேருந்து அப்படியே கொண்டாட வேண்டியதான், சரிங்களா? So vote for Archana. Archana அவர்களோட நல்ல விடயங்களை ஷேர் பண்ணுங்க. அண்ட் மிஸ் கால் ஓட், அந்த hot star vote, miss call vote. So அவ்வளோதான் முக்கியம், வேறு எதுவுமே தேவையில்லை, சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்த விடயம் வந்து இன்று அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த கைதட்டல்கள். அது இன்று மட்டும் இல்லைப்பா, டெய்லி தான் நடக்குது. அது மணியை லைவ்ல நிறைய தடவை சொல்லியிருப்பாரு. பட் இன்னைக்கு தான் பிக் பாஸ் டீம் வந்து காமிச்சிருக்காங்க. அதில் இது வந்து ஒரிஜினல் சவுண்டானா இல்லை மக்களே, இது கூட வந்து 80 to 70% கம்மியாகி போட்டு தான் காமிச்சிருக்காங்க. ரியலில் போன சகோதரிகள் சொன்னார்கள் சத்தம் இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு, பல நேரங்கள் ஒழிச்சுது அப்படின்னு. அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்களுக்கு விண்ணை பிளக்கிற அளவுக்கு சப்போர்ட் வந்து போயிருக்கு. ஒவ்வொரு வீக்குமே அர்ச்சனாக்கு மட்டும்தான் போகுது, சரிங்களா? என்னுடைய தாத்தா சொல்லுவாங்க, கமல்ஹாசனுக்கு ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களை பார்த்தா பொறாமையா இருக்குமான்னு. ஏன்னா இவர் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அங்க தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் நின்னா தலைவா சூப்பர் ஸ்டாரே அப்படின்னு தலைவர் இப்படின்னா விசில் சத்தம் பறக்கும். என் உயிரான மக்கள் அப்படின்னு தலைவர் பேச ஆரம்பிச்சார் அப்படின்னா விசில் சத்தம் கைத்தட்டல்கள் வந்து விண்ண பழகும். அங்க கமலுக்கு வந்து வயிறு எரியும் அப்படின்னுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் மட்டும் இல்லை, கமலுக்கு அவர் நிற்கிற இடத்துல வேற யாருக்காவது கைதட்டல் வந்தாலே அதை பொறுத்து கொள்ள முடியாது. அதான் பிரதீப் மேல கமலுக்கு வந்து அவ்வளோ தூரம் ஒரு வன்மம். இப்போ அர்ச்சனா அவர்கள் மீது. ஐயோ ஐயோ, சரி விடுங்க, என்னத்தை பண்றது? ஓகே. ஸோ இது வந்து ஒரு விடய மக்களே. அந்த அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த அந்த கைதட்டல்கள். விசித்ராவோட பொறாமை பார்த்தீங்களா? இந்த தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் படையப்பா படத்தில் சொல்லுவாங்கல்ல, விசித்ரா அவர்கள் கோவப்படுவாங்க, பொறாமைப்படுவாங்க. ஸோ அதெல்லாம் இருந்தால் எப்படி மக்களோட சப்போர்ட் கிடைக்கும்? ஸோ ஆரம்பத்திலேயே விசித்ரா அப்படின்னாலே ஃபேக்கு தான். அது பிரதீப் அவர்கள் மூலம் விசித்ராவோட முகத்தில் கிழிக்கப்பட்டது ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் மட்டும் ஒரு நடித்தாங்க. அதுக்கப்புறம் மாயா கடுமையாக வந்து மாறினாங்க. அப்புறம் அர்ச்சனா அவர்களோட முதல்ல குத்திக்கொண்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்க வெளியில போறதுக்கு முதல் கூட அர்ச்சனாக்கு அவர்களுக்கு கிடைத்த அந்த பாராட்டுக்கள், கைதட்டல்கள் அதெல்லாம் பத்தி என்ன மாதிரி பொறாமையில உச்சத்துல வந்து அந்த ரெஸ்ட் ரூமுக்குள்ள போய் கதறி கொண்டிருந்தாங்க என்றதை பார்க்க முடியுது. அதான் நான் சொன்னேனே மக்களே, விசித்ரா, நிக்ஷன், மாயா, பூர்ணிமா இந்த நாலும் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதே இல்லை, சரிங்களா? ஸோ what ever, இது வந்து சில மக்கள் வந்து இந்த விடயங்களை நம்ம பார்த்த உடனே ஆக்சுவலாக எனக்கு இது தெரியும், இதெல்லாம் பேசுகிற அளவுக்கு ஒரு பெரிய டாபிக்கே இல்லை. வைல்ட் கார்டு என்ட்ரியோ ஃபர்ஸ்ட் என்ட்ரியோ முக்கியம் வந்து ஓட் தான். ஓட் இருந்தால் நீ டைட்டில் வின்னர், அவ்வளோதான். ஸோ நம்ம ஃபோக்கஸ் வந்து ஓட் போடுறது தான், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.